நம்ம நாட்டு மக்களுக்கு. ஏன்டா அந்த காலத்துலலாம் அரசராட்சி தானே. அப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, என்ன நல்லது செய்யலாம் அப்படின்ற மோச நம்ம வந்து இரவை பகலாக்கணும், பகலை இரவாக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துறாங்க ஒரு மனதாக. அப்போ அரசர் முடிவு எடுத்துட்டார்ல, அந்த சட்டத்தை நிறைவேற்றி ஆகணும். அப்போ அமுலு வந்துருச்சு, அமுலுக்கு அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. அப்போ அந்த காலத்தில் வந்து மகாபாரதத்தில் வந்து சூரியனை மறைச்சி போர் நடந்துச்சு. அப்போ வந்து துரியோதனன், கர்ணன் இதெல்லாம் ஒரு வாதம் நடந்துச்சு. அது வந்து கிருஷ்ணன் செஞ்சார். அப்போ ஒரு சாதாரண மனிதன் என்ன செய்ய முடியும்? அப்போ என்ன பண்ணுறாரு, பகல் நேரத்தில் செய்கிற வேலை எல்லாமே இரவு நேரத்தில் செய்யணும், இரவு நேரத்தில் செய்கிற எல்லா வேலையும் பகலில் செய்யணும் அப்படின்னு ஒரு அதான் இரவு பகல்ன்ட்டு அவங்க முடிவு எடுத்து காவலாளியெல்லாம் அந்த தெருவில் போட்டாங்க. நைட் செய்கிற வேலை எல்லாமே வந்து பகலில் செய்யணும், பகலில் செய்கிற வேலையை ஃபுல்லாக நைட் செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ அப்போ எல்லாருக்கும் தொழிலாளி காவலாளி ஃபுல்லாக அன்னைக்கான இருக்காங்க. பகலில் யாருமே இருக்க மாட்டாங்க. பகலில் வந்து கா டாப்பாக போட்டு உள்ளே படுத்து தூங்கிடணும். நைட்டு வந்து யாருமே தூங்கக்கூடாது, பகல் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலை செய்யணும் அப்படின்ற முடிவெடுத்து சட்டம் அமலுக்கு வந்துருச்சு. மக்கள் எல்லாமே அந்த ஊர் பொதுமக்கள் எல்லாமே கிராமவாசிகள் எல்லாமே வருத்தப்படுறாங்க. என்னடா இப்படி மண்ணை இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரே, நம்மளை வேதனைப்படுத்துகிறாரே அப்படின்னு சொல்லி நிறையா மக்கள் புலம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்காங்க, சிரமப்படுறாங்க. ஏன்டா பகலில் செய்கிற வேலையை நைட் செய்யணும், நைட் செய்கிற வேலை செய்யணும், மோசம் மக்களுக்கு சிரமம் தானே இருக்கும். இது வந்து எல்லாருக்கும் இயல்பு. ஏன்டா அந்த காலத்தில் பொதுவாக அரசர்களுக்கு கொஞ்சம் புத்தி கம்மியாக தான் இருக்குமா. இப்படிலாம் ஒரு முடிவு எடுத்து செஞ்சுட்டாங்க. அப்போ அந்த ஊரில் வந்து பகலில் யாருமே இருக்க மாட்டாங்களே, ஏன்டா மயான காட்சி மாரி காட்சி அளிக்கும் தெருவெல்லாம். அப்போ ஒரு தூரத்துலேருந்து ரெண்டு பேர், நல்லா ஒரு ரெண்டு பேர் புத்திசாலியான மனிதர்கள் அந்த ஊருக்கு வராங்க. அப்போ வார மாதம் அப்போ அவங்க வந்து என்னடா ஊர் இப்படி இருக்குது, ஊரில் எந்த ஒரு பகலில் ஒரு ஆளையும் காணோம், மரமாரத்தையும் காணோம், எது ஊருன்னு தெரியல, என்னமோ ஒரு மயான காட்சி மாரி காட்சி அளிக்குதேன்னு அப்படியே விசித்திரமாக இருக்குன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு வராங்க. அப்போ அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் வாரதில் ஒருவர் சிறுநீர் கழிக்கிறார். சிறுநீர் கழிக்கிற மோசம் காவலாளி டப்புன்னு பிடிச்சிட்டான். யாரா நீ, எங்கள் ஊரில் வந்து இரவு நேரத்தில் க சிறுநீர் கழிக்கிற? என்ன இரவு நேரத்தில் சிறுநீர் கழிக்கிறா? அட ஐயா காவலர் ஐயா, இது பகல் ஐயா, என்ன இரவு நேரம், இது எங்கள் ஊரில் இதாண்ட இரவுன்னு சொல்லி பிடிச்சி போட்டார். அப்போ பிடிச்சி போய் அரண்மனை கொண்டு போயிட்டாங்க. அப்போ மறுநாள் அந்த அரசர் கேட்குறாரு, எது இன்றைக்கி எதுங்க எதுவும் பஞ்சாயத்து இருக்கா என்னான்னு கேட்குறாரு. எது இப்படி கேட்குறாரு, எதுவும் அப்படின்னு சார் சொல்கிறாங்க. ஐயா நேற்று நைட்டு வந்து ஒரு ஒருத்தன் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க, அந்த பிடிச்சிக்கு வந்திருக்கோம், நீங்கள் தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்றாங்க. என்ன சார் இப்படி சிறுநீர் கழிச்சாங்க பிடிச்சிக்கிட்டோம்ன்றாங்க. அப்போ மன்னர் சொல்கிறாரு, ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து இரவு நேரத்தில் சிறுநீர் கழிச்சிங்க, அதனால் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தூக்கு தண்டனை அப்படின்றாரு. தூக்கு தண்டனை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சரி ஐயா சரிங்க நான் தூக்கு தண்டனை வாங்கிக்கிறோம். அப்போ ரெண்டு பேரில் ஒருவர் சொல்லியிருக்காரு, எனக்கு மொதல் தூக்கு தண்டனை கொடுங்க, எனக்கு தூக்கு தண்டனை கொடுங்க, மாறி மாறி சொல்லிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அந்த அரசர் கேட்டிருக்காரு, ஏய்யா சாக போகிற முடியாயிருச்சு, எதுக்கு ரெண்டு பேர்த்துல யார் சத்தம் ஐயா அப்படின்றாரு. அதில் ஒரு புத்திசாலி என்ன சொன்னார் அவர், ஐயா யார் முதல் நீ தூக்கு தண்டனை போகிறீங்களோ அவங்க போய் மேலோகத்தில் இந்திரலோகத்தில் அரசன் பதவி கிடைக்க போகுது, அதனால் என்னை மொதல் தூக்கு தண்டனை விடுங்க, நான் போய் அந்த அரசன் பதவியை கைப்பற்றிக்கிறேன்னு இருக்காரு. இவர் என்ன பண்ணிட்டார் அரசர், ஏன்டா நீங்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர், நீங்கள் போய் அரசன் பதவியை பதிக்கிறதா, நானும் மன்னரும் நாங்கள் ரெண்டு பேரும் தூக்கிட்டு நாங்கள் போய் அந்த அரசன் பதவி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு தூக்கிட்டு சேர்த்துட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு புத்திசாலிகளும் அந்த நாட்டை கைப்பற்றிக்கிட்டாங்க. இன்றைக்கி நம்ம நாடு நிலமை அப்படித்தான் இருக்குது. அது வேறு நமக்கு எதுக்கு பெரிய இடத்த பொல்லாப்புலாம், அரமனை கோழி அம்மியை உடைக்கும். இதை வர சொன்னால் கூட இது வர ஒரு பொல்லாப்பாய்ப்போம் நாட்டில். ஏண்டா இன்றைக்கி புத்திசாலித்தனமாக எல்லாம் யோசித்து நம்மளை எல்லாம் முட்டாளாக்கி கொண்டு இன்றைக்கி இந்த நாடு எங்கேயோ போய் கொண்டு இருக்கிறது. நம்மளும் அதை பின்னாடி பயணித்து கொண்டு இருக்கோம். இதுதான் உண்மை. ஏண்டா இன்றைக்கி புத்திசாலித்தனமாக நிறையா பேர்கள் நரி வேலையை பார்த்து தன்னை ஏமாற்றி எல்லாத்தையும் ஏமாற்றி கொண்டு இன்றைக்கி நாடு ஒரு பக்கம் நாசம் கொண்டு போய் கொண்டிருக்குது. இது என்ன சொல்கிறது? இன்றைக்கி அதான் ஒரு பழம் சொல்லுவாங்க, மூளையில் பழம் உள்ள யோசிச்சாண்டா பின்னாடி பிரச்சனை வரும், எலும்புல உள்ள பிரச்சனை சொன்னால் அப்பயே ஒரு சண்டை வந்து முடிஞ்சு கொண்டுவாங்க. இன்றைக்கி நிறையா வந்து மூளையை பழம் யூஸ் பண்ணி மக்களை எல்லாம் ஏமாற்றி கொண்டு அதாவது வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஏழை எளியோர்கள் இன்னும் ஏழை எளியோராகி இருக்காங்க. சாமர்த்தியமானவர்கள் செல்வாக்குள்ளவர்கள் பயன்படுத்தி அவர் வாழ்க்கையை முன்னுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய நம்ம நிலைமை. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்.